வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வித்யாவோட அம்மா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு வராங்க. அப்போ வித்யா வாங்கம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி ஊருக்கே வரமாட்டுக்க, நீ வந்து குமரிப்பாளையம் பக்கத்தில் உள்ள அக்காப்பாளையத்தில் தான் பிறந்த, கொஞ்சமாவது உனக்கு நினப்பு இருக்கா இல்லையா? ஆ அந்த ஊரில் பன்னெண்டு வரைக்கும் படித்த, அதுக்கப்புறம் காலேஜ் நான் மெட்ராஸுக்கு வர போகிறேன்னு வந்தேன், அதோடு சரி இங்கேயே வேலை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இங்கேயே இருந்துக்கிட்டு இருக்க. அந்த கல்யாணி நீனும் கல்யாணம் முடிக்காமையே இருந்துக்கிட்டு இருக்கீங்க, என்னத்தை சொல்ல? ஆ கல்யாணி இப்போ எங்கே இருக்கா அப்படிங்கிறாங்க. அவளுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுமா அப்படிங்கிறாங்க. என்னடி கல்யாணம் ஆயிடுச்சா? ஏற்கனவே பையன் இருக்காம்ல, பையனை விட்டுட்டு தானே அவன் கூட படித்தா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்மா, இப்போ நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் முடிஞ்சு நல்ல மாதிரி இருக்கா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்டி, நீனும் காலகாலத்தில் கல்யாணம் முடிச்சா தானடி நல்லது அப்படிங்கும்போது வித்யா சிரிக்கிறாங்க. என்னடி சிரிக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா முடிச்சிட வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. என்னடி நான் ஒவ்வொரு நேரமும் உனக்கு கல்யாணம் முடிக்கணும் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு பேசும்போது ரொம்ப வெறுப்பாக பேசுவேன், இப்போ கல்யாணம் முடிக்கணும்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா நானே உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன் அப்படின்னுட்டு இருக்கும்போது ஒரு காலிங் பெல் வந்து அமுக்குறாங்க முருகன். உடனே கதவை திறந்து பார்க்குறாங்க. வித்யா முருகனை பார்த்தோன்னா சிரிக்கிறாங்க, ரொம்பவே வெட்கப்படுறாங்க. இதை பார்த்த வித்யாவோட அம்மாவுக்கு கொஞ்சம் பிடிபடுது. இது யாரும்மா அப்படிங்கிறாங்க. அம்மா இவங்க பேர் முருகன், ஐடியில் வேலை பார்க்குறாங்க, என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, எனக்கு ரொம்ப அவங்கள பிடிக்கும் அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படியா தம்பி, நீங்கள் யார் தம்பி அப்படிங்கிறாங்க. நான் இவங்க ஃப்ரெண்டு தான், எனக்கும் இவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பேசுகிறத வச்சு பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு போல் மனசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி தம்பி வாங்க உட்காருங்க, வித்யா காஃபி போட்டு வா அப்படிங்கிறாங்க. காஃபி போட்டு கொண்டு கொடுக்குறாங்க. தம்பி வித்யா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மேடம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. மேடம் கூப்பிடாங்க தம்பி, அத்தைன்னு கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அத்தையா நீங்கள் அப்படிங்கிறாங்க. எங்கள் வித்யாவுக்கும் சிரிப்பு வந்துடுது. நானே உன்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேம்மா, இந்த முருகனை நான் விரும்புகிறேன், ஆனால் நான் இப்போ கூட முருகன்கிட்ட சொல்ல முடியலை என்னால், நீ வந்தால தாம்மா எனக்கு எல்லாமே சரியாச்சு, நான் இவரை விரும்புகிறேன், இவரை கல்யாணம் பண்ணின்னு ஆசைப்பட்றேம்மா, நீ தாம்மா பேசி எப்படியாவது கல்யாணத்தை ஒழுங்கு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உடனே முருகனும் வைக்கப்பட்டுட்டு, ஆமாங்க நான் கூட உங்கள் பொண்ணுக்கிட்ட விரும்புகிறேன்னு சொல்லணும் சொல்லணும்னு பார்த்தேன், என்னால் முடியலை, நீங்கள் வந்தோடனே சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. தம்பி நீங்கள் ஒரு நல்லா வளர்த்துருக்காங்க உங்களை, ரொம்ப நல்ல பையனாக இருக்கீங்க, என் பொண்ணுக்கு ஏற்ற பையன்தான், உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் என்கிட்ட வந்து பேச சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. எங்கள் அண்ணன் தான் இருக்கார், நான் உடனே கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பைக்கில் அவசர அவசரமாக போய் அண்ணா அண்ணா கிளம்புண்ணா அப்படிங்கிறாங்க. என்னடா அப்படிங்கிறாங்க. வாண்ணா நீ அப்படிங்கிறாங்க. எங்கே போகணும் அப்படிங்கிறாங்க. நீ பொண்ணு கேட்க போகணும் அப்படிங்கிற. டேய் அப்படி எப்படிடா உடனே போய் கேட்க முடியும், அது ரெண்டு பேராக போய் கேட்கக்கூடாது, இரு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கார் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அங்கே முத்துவோட ஃப்ரெண்டு தான், ஆனால் வித்யா அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. அவங்கள கூப்பிட்டு மூணு பேராக போகிறாங்க. ஐயம்மா வணக்கம், நான் வந்து முருகனோட அண்ணன் அப்படிங்கிறாங்க. நான் வந்து பொண்ணோட அம்மா, ஏன் ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, நம்ம ஏன் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முருகண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். என் தம்பியும் யாரையாவது விரும்புகிறான் அப்படி வைக்கணும்னு கேள்விப்பட்டேன், சீக்கிரம் வந்து சொல்லுவான்னு தான் பார்த்துட்டு இருந்தேன், நம்ம கல்யாணத்தை முடிவு பண்ணிடலாம். நாள் வைக்கிறது வந்து எங்கே வைக்கணும், உங்களுக்கு ஈரோடுன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு சொந்த பந்தம் எல்லாமே மெட்ராஸில் தான் இருக்காங்க அப்படிங்கும்போது வித்யா அம்மா சொல்கிறாங்க, தம்பி நானும் எங்கள் மா எங்கள் அண்ணனும் தான், ஏன்னா வித்யாவுக்கு அப்பா கிடையாது, எங்கள் சொந்த பந்தம்லாம் பெரிய அளவில் இல்லை தம்பி, நாங்கள் ஒரு நாலு பேர் வருவோம், நீங்கள் இங்கேயே ஏற்பாடு பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா என்றைக்கு நாள் வைக்கலாம் அப்படிங்கும்போது, நாளைக்கு நான் ஊருக்கு போயிடுவேன், நாளான்னைக்கு ஈரோடுக்கு நீங்கள் வந்துடுங்க அப்படி. ஈரோடா அப்படிங்கிறாங்க. அங்கே தான் எங்கள் அண்ணன் இருக்கார், அங்கே வந்துடுங்க, அங்கே பேசி எல்லாம் ஒழுங்கு பண்ணிவிட்டு நம்ம மெட்ராஸில் நிச்சயதார்த்தம் வச்சுருவோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே வித்யா ரொம்ப வெக்கப்படுறாங்க, முருகனும் பயங்கர வெக்கப்படுறாரு. போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. அண்ணா ஈரோட்டில் போய் எப்படிண்ணே பேசுகிறது அப்படிங்கிறாங்க. அவங்க தாய் மாமா அங்கே தானே இருக்காராம், அங்கே போய் பேசிட்டு இங்கே நாள் வச்சுருவோம், நல்ல நாள் பார்த்துட்டு அப்படிங்கிறாங்க. இன்னும் முருகன் வீட்டில் அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணி நாள் வைக்க டேட்டையும் குறிச்சிடுறாங்க. வித்யாவுக்கும் முருகனுக்கும் பயங்கர சந்தோஷம். வித்யா வந்து ரோகிணிகிட்ட சொல்கிறாங்க, ரோகிணி எனக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிறாங்க. என்னடி பொசுக்குன்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மா வந்தாங்கல்ல, எங்கள் அம்மா எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னடி நான் உன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நீ என்கிட்ட எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறாங்க. எல்லாமே திடீர் திடீர்னு தாண்டி நடந்துச்சு. நான் முருகன் சொல்லிட்டு ஒரு நபரை வந்து விரும்பினேன். அவர்கிட்ட எப்படி சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு முடிக்கும் போது அவர் என் வீட்டுக்கு வந்திருந்தார். கரெக்டாக எங்கள் அம்மாவும் வந்திருந்தாங்க. எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லடி, இன்னும் நம்மளுக்கு ஒரு வாரத்தில் நிச்சயதார்த்தம் இந்த மண்டபத்தில் அப்படிங்கிறாங்க. என்னடி இவ்வளோ அவசரமாக சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், எனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, சீக்கிரம் அந்த முத்து மீனா மாதிரி நானும் சூப்பராக வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறாங்க. இந்த முத்து மீனா மட்டும் என்கிட்ட பேசாத அப்படிங்கிறாங்க. அப்போ யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. கடுப்பு கலப்பாத அப்படிங்கிறாங்க. ஏய் சொல்லுதுன்னு தப்பாக நினைக்காதடி, என்னுடைய நிச்சயதார்த்தத்தில் எல்லாருமே வரணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, முத்து மீனா வரமாட்டாங்க, அந்த சுருதியையும் ரவியையும் வர சொல்கிறேன், எங்கள் ஆன்ட்டி எங்கள் அங்கிள் நான் மனோஜ்லாம் வருவோம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை முத்து மீனா கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறாங்க. அவங்க ஏன்டி வரணும் வரணும்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு அவங்கள பார்க்கும்போது தான் நானும் அவங்கள மாதிரி ஒரு நல்ல ஜோடியாக இருக்கணும்னு எனக்கு ஆசை இருந்துச்சு, அதனால் கண்டிப்பாக வரணும்டி ப்ளீஸ் டி அப்படிங்கிறாங்க. அதுக்கெலாம் ஏன்டா சொல்லாத, நீ வேணால் வீட்டில் வந்து கூப்பிட்ரு அப்படிங்கிறாங்க. ரொம்ப தங்கமாக போச்சு, நான் இன்றைக்கி ஈவினிங்கே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா நேராக மீனா வீட்டுக்கு போகிறாங்க. போய் எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க. பேசும்போது எனக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்னோடனே மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் இருக்க ஸ்வீட் வந்து கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க. வித்யா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் வீட்டிலேருந்து எல்லோரும் வரணும் ஆண்டி, நீங்களாம் வரணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீ ரோகிணியோட ஃப்ரெண்டு, நாங்கள் எப்படி வராமல் இருப்போம், எல்லோரும் வந்துடுவோம், கவலைப்படாத அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. முத்து அப்போ அங்கே இல்லை, அப்படியே இருக்குது. இந்த சூழ்நிலையில் முருகன் அவங்க தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே வந்து இத்தனாந்தேதி நாள் வைக்க போகிறோம் இந்த மண்டபத்துலன்னு எல்லார்ட்டையுமே சொல்கிறாரு. குறிப்பாக முருகன் வந்து முத்துட்ட போய் சொல்கிறாரு, அண்ணே நான் லவ் மேரேஜ் தான் பண்ணணும்னு உங்கள்கிட்ட வந்து நான் பெட் கட்டினேன், அதே மாதிரி நான் லவ் மேரேஜ் தான் பண்ண போகிறேனே அப்படிங்கிறாங்க. உங்கள் அண்ணன் அரேஞ்ச் மேரேஜ்னு சொன்னான் அப்படிங்கிறாங்க. அண்ணன் நான் விரும்பினேன், எங்கள் அண்ணன் அரேஞ்ச் பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சரி சரி, எந்த மண்டபத்தில் இருக்குமோ இந்த மண்டபத்தில் இந்த இத்தனாம் தேதி அப்படிங்க. ரைட்டு வந்துடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற. அண்ணன் கண்டிப்பாக வந்துடணுண்ணே. இப்போ எங்கள் மாமா ஒரு ஆள் எங்கள் அம்மாக்கிட்ட பேசவே மாட்டார். அவர் ஒரு ஃபேமஸ் கறிக்கடை வச்சுருக்காரு. அது போக அவர் முன்னாள் நாடக நடிகர். என்ன அவர் நாடக நிறைய பணத்தை இழந்துட்டார் எங்கள் மாமா தான். அதே எங்கள் அம்மா சத்தம் போடுவாங்க, இந்த மாதிரி நாடகம் நடிக்க போகிறேன் நாடகம் நடிக்க போகிறேன்னு சொல்லி தொழிலை பூரா வம்பாக்கிட்டியே, சொத்து பத்தெல்லாம் வம்பாக்கிட்டியே அப்படின்னு கேட்கையில் எங்கள் மாமா வந்து எங்கள் அம்மாட்ட பேசவே மாட்டார். நான் எப்படியாவது ஒழுங்கு பண்ணி என் நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடணும்னே, அவர் தானே தாய் மாமா, அவர் தானே வந்து தாம்பளத்தட்டெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான், சரி போய் கூப்பிடு அப்படிங்கிறாங்க. இங்கே முருகனும் முருகன் அண்ணனும் போய் புரோன்மணியை கூப்பிட போகிறாங்க. புரோன்மணி தான் வந்து முருகனுடைய தாய் மாமா. இந்த விஷயம் முத்துக்கு தெரியாது. எப்படியா இருக்குது. சாயந்தரம் முத்து வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே மீனா நடந்ததை சொல்கிறாங்க. எங்க வித்யாவுக்கு வந்து கல்யாணம் வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து சிரிக்கிறாரு. நம்ம பார்லர் அம்மா கூட சேர்ந்து எல்லாரும் ஃப்ரெண்டு தானே, ரெண்டா தான் படிச்சேன்னாங்க வச்சேன்னாங்க. சரி ரைட்டு, அவங்களுக்கும் காலகாலத்தில் கல்யாணம் ஆகணும்ல அப்படிங்கிறாங்க. எங்க வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டாங்க, நீங்களும் இல்லை, நீங்களும் கண்டிப்பாக வரணும்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. என்னைக்கு மீனா அப்படிங்கிறாங்க. அந்த தேதியை சொல்கிறாங்க. அந்த தேதியில் எனக்கும் ஒரு விசேஷ வீடு இருக்குது அப்படிங்கிறாங்க. எந்த மண்டபம் அப்படிங்கிறாங்க. இந்த மண்டபம் தாங்க சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அதே மண்டபமா, என்கிட்ட மு முருகனும் அப்படி தான் சொன்னான் அப்படிங்க. எந்த முருகங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, முருகன் பேர் சொன்னால் மீனா கோவப்பட்டுருவா அப்படின்னு சொல்லி மனசு நினச்சிக்கிட்டு அதே மண்டபம் தான், ஒரே நாளில் ரெண்டு நிச்சயதார்த்தம் நடக்குமா, பெரிய மண்டபமா அப்படிங்கிறாங்க. அப்படி தான் நினைக்கிங்க அப்படிங்கிறாங்க. இங்கே எல்லாருமே வந்து அங்கே போகணும் வைக்கணும்னு பேசுகிறாங்க. வித்யா கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தத்துக்கு போகணுன்னு பேசுகிறாங்க. இங்கே வித்யாவும் தேவையான பொருட்கள்லாம் வாங்குறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, நான் முந்தின நாளே வித்யா வீட்டுக்கு போயிடுவேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரோகிணியுமே அங்கேயே போயிடுறாங்க, வித்யா வீட்டுக்கே போயிடுறாங்க. அப்போ வரைக்கும் மாப்பிள்ளை ஃபோட்டோவை பார்க்குறாங்களே தவிர்த்து புரோன்மணி வந்து அந்த முருகனுக்கு தாய்மாமாங்கிற விஷயம் வித்யாவுக்கும் தெரியல, ரோகிணிக்கும் தெரியல. எப்படியா இருக்குது. அப்போ முருகன் பேசி சரி பண்ணிடுறாரு புரோன்மணியை. என் கல்யாணத்துக்கு நீங்கள் தான் மாமா தாம்பூலத்தட்டு மாற்றணும், உங்களுக்கெல்லாம் நான் பயங்கரமாக வரவேற்பு கொடுப்பேன், நாடக நடிகர் திரைப்பட நடிகர்னு சொல்லி தான் உங்களுக்கு வரவேற்பு போர்டே நான் வந்து வைப்பேன் அப்படிங்கிறாங்க. போர்டு வைப்பியா, இதை பார்த்தா பயங்கரமான டேரக்டர்லாம் பார்ப்பாங்க, நீ வை, எவ்வளோ செலவுனாலும் மாமா தரேன் அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா நீங்கள் வந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறாங்க. என் தங்கச்சி மோகினி ஐடியில் வேலை பார்க்க இவ்வளோ காலமாக நீ நான் பார்க்கல, உன் கல்யாண நிச்சயதார்த்தத்துக்கு நான் மாமா தான் தட்டு மாற்றணும்னு ஆசைப்பட்றேன், கண்டிப்பாக வருவேன், நீ எனக்கு டிஜிட்டல் போர்டு வைக்கிறத வச்சிரு அப்படிங்கிறாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு முருகன் அவங்க அண்ணங்கிட்ட கேட்குறாரு. ஏன்னா உங்கள் கார் ஸ்டாண்டில் உள்ளவங்க ஃபோ நம்ம டிரைவர்ஸ் ஃபோட்டோ பூரா கொடுண்ணே, மாமாவை வரவேற்கிற மாதிரி வச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் டிஜிட்டல் போர்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணுறதுக்கு போகிறாங்க. அப்போ முத்துக்கு கால் பண்ணுறாங்க. முத்து உன் ஃபோட்டோ தெளிவில்லாமல் இருக்குது கூட அப்படிங்கிறாங்க. அந்த ஃபோட்டோ கொண்டு கொடுக்குறாங்க.
அங்கே எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் தெரியுது புரோன்மணி தான் வந்து முருகனோட தாய் மாமான்ட்டு. இதை பார்த்துட்டு இவர் யார் அப்படிங்கிறாங்க. இவர் தான் எங்கள் தாய் மாமா, எங்கள் அம்மாட்ட பேச மாட்டார், இவர் ஒரு நாடக நடிகர், நாடகத்தில் நடிக்கணும்னு சொல்லிட்டு பல வாட்டி வந்து கடையை அப்படியே விட்டு போயிடுவார். எங்கள் அம்மாலாம் சத்தம் போட்டதில் எங்கள் அம்மாட்ட சின்ன வயசில் பேச மாட்டார். இப்போ தான் நானும் என் தம்பியும் பேசி ஒழுங்கு பண்ணியிருக்கோம் சொன்னோம்ல அன்றைக்கி அப்படிங்கிறாங்க. ஓ, இவர் நாடக நடிகரா, இவரை கூப்பிட்டு வந்தால் ரோகிணி வந்து மலேசியாவிலேருந்து வந்த மாமா மாதிரி ஏமாற்றிட்டு இருக்காரா, ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு, மக்கா எங்கள் வீட்டில் உள்ள ஃபோட்டோவும் தரேன், அதையும் நீ வந்து இதை ஃபிட் பண்ணி இந்த டிஜிட்டல் போர்டில் ஏற்றணும் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை கொடு அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த ஒரு ஃபோட்டோ இருக்குது, இந்த ஃபோட்டோ மட்டும் ஏற்று அப்படிங்கிறாங்க. ஏன் உங்கள் அண்ணி ஃபோட்டோ கொடுக்குற அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வரவேற்கிறது வை அப்படிங்கிறாங்க. ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஃபோட்டோவை புரோன்மணி வரவேற்கிற டிஜிட்டல் போர்டில் ரெடி பண்ணி வைக்காங்க. அப்போ தான் முத்து நினைக்காங்க, நீ நாடக நடிகரை கூப்பிட்டு வந்தால் எங்கள் வீட்டில் படம் போட்டுட்ருக்கியா, ரைட்டு நீ சிக்கிட்ட, நானும் நீ வந்து என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு நினைக்க தான் செஞ்சேன், ஆனால் இப்படி பண்ணுவேன்னு நினைக்கல, ரைட்டு பொறிச்சிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. எப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் கல்யாண மண்டபத்தில் டிஜிட்டல் போர்டுலேருந்து எல்லாமே வந்து கட்டிடுறாங்க. இங்கே வித்யா நிச்சயதார்த்தத்துக்கு போகிறதுக்கு வீட்டிலேருந்து எல்லாருமே புறப்படுறாங்க. முத்துக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு மீனாட்ட சொல்லிடுறாங்க, மீனா இந்த ரோகிணி வசமாக சிக்க போகிறா அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. நீ வேணா பாரு, நான் ஒரு இடத்துக்கு உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. எங்கெங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் வரையில்ல நிச்சயதார்த்தத்துக்கு வித்யாவுக்கு, அதே நிச்சயதார்த்தம் தான் அப்படிங்கிறாங்க. வித்யா ஃபோட்டோவை ஒத்து பார்க்கல முத்து, வித்யாவை தான் வந்து முருகன் கல்யாணம் முடிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு புரோன்மணியை பார்த்துட்டு பொண்ணு ஏதோ ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே எல்லாருமே கல்யாண மண்டபத்தில் போய் இறங்குதாங்க. இறங்குதாங்க அந்த டிஜிட்டல் போர்டை விஜயாவிலேருந்து எல்லோரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. இங்கே மனோஜுக்கு ஒன்றும் ஓடலை, விக்கி நிற்கிறாரு. புரோன்மணி ஃபோட்டோவை போட்டு எங்கள் தாய் மாமா வருக வருகன்னு சொல்லி முருகன் வந்து டிஜிட்டல் போர்டை வச்சதை அதில் வந்து இங்கனம்னு சொல்லி ரோகிணி ஃபோட்டோலேருந்து எல்லாமே இருக்குது. இதை பார்த்துட்டு ஒன்றும் ஓடாமல் ரோகிணிக்கு மனோஜ் கால் பண்ணுறான். மனோஜ் மனோஜ் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் மனோஜ், வித்யா நிச்சயதார்த்தத்துக்கு வந்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. நான் வரதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் மாமா வந்து வித்யா நிச்சயதார்த்தத்துக்கு வராங்களா அப்படிங்கிறாங்க. எங்கள் மாமா எவ்வளோ பெரிய ஆள், நித்யா நிச்சயதார்த்தத்துக்கு வருவாங்களா அப்படிங்கிறாங்க. அப்போ எதுக்கு நீ வந்து டிஜிட்டல் போர்டெலாம் வச்சுருக்கிற கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி முன்னக்கூட்டி அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க மனோஜ், நானும் மண்டபத்துக்குள்ளே தான் இருக்கேன், நான் கவனிக்கலையே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்து டிஜிட்டல் போர்டை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அரண்டுறாங்க. இங்கே முத்து உடனே கையை காட்டி, மேடம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா, உங்கள் மலேசியாவிலேருந்து மாமா மலேசியாக்காரரு, அவர் நம்ம முருகனுக்கு தாய் மாமனா இந்த மண்டபத்தில் நடிக்க வராரு உங்கள் தலைமையில் தான் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா, என்னடா என்ன சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கே அப்படிங்கிறாங்க. ஏம்மா சம்மந்தம் இல்லாமல் பண்ணது எல்லாமே இந்த ரோகிணி தான்.
இந்த ரோகிணியோடைய தாய் மாமான்னு சொல்லி மலேசியாவிலேருந்து வந்தோம்னு சொல்லி ஒரு ஆள் ஆக்ட் பண்ணார, அவர் வந்து உண்மையிலே இப்போ அவன் கல்யாணம் முடிய போது அந்த முருகன் இவங்களுடைய தாய் மாமா, அவர் ஒரு நாடக நடிகர். அந்த நாடக நடிகரை கூப்பிட்டு வந்து தான் நம்ம வீட்டில் இந்த பார் இந்த பார்லர் அம்மா பயங்கரமாக படம் போட்டிருக்காங்க. அவங்க ஏன் இப்படி செஞ்சாங்க, எதுக்கு இப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டே நீங்கள் கேளுங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு ஒன்றும் உடலை, ஆஹா புரோன்மணி தான் வந்து வித்யாவுக்கு கல்யாணம் முடிக்க போகிற மாப்பிள்ளை முருகனோட தாய் மாமாவா அப்படின்னு சொல்லி ஒன்றும் ஓடாமல் திருதுன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆண்டி ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஏய் வாயை மூடுறி, ஆ இதில் வேற உங்கள் அப்பா வந்து உள்ளே இருக்கார், உள்ளே இருக்கும்போது எதிரியை வந்து போட்டு தள்ளிட்டாங்க, நீனும் அங்கே போனால் போட்டு தள்ளிடுவாங்கன்னு அவரை சொல்ல வச்சுருக்க. எல்லாம் நீ நாடகம் தான் பண்ணிகிட்ருக்கேன்னே, சி இனிமேல் பட்டு என் வீட்டு பக்கத்தில் உன்னை பார்த்தேன் அவ்வளோதான், டேய் மனோஜ் கார் எடுறா அப்படிங்கிறாங்க. மனோஜ் ரொம்ப வெக்கையில் க கடுப்பில் க கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்புதாங்க. பின்னாடியே இங்கேருந்து எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே ரோஹிணி ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வராங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.